Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GK important question answer பார்க்கலாம். இந்தியாவினுடைய முதல் அணுமின் நிலையம் டேஷாம் ஆண்டு மும்பைக்கு அருகில் இருக்கிற தாராப்பூரில் நிறுவப்பட்டது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1969ஆம் ஆண்டு. இந்திய அணுசக்தி நிறுவனத்தினுடைய தலைமையிடம் வந்து எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து மும்பை. இந்தியா உலக அளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நான்காவது. டேஷ் இழையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். ஆன்சர் வந்து பருத்தி. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. டேஷ் தங்க இழை பயிர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து சணல். இந்தியாவின் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1854. இந்தியாவினுடைய முதல் சணல் ஆலை எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ரிஷ்ரா. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் இந்திய அரசாங்கத்தினுடைய மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தால் நிறுவப்பட்ட ஆண்டு 1983. இந்தியாவில் எந்த மாநிலம் பட்டு உற்பத்தியில் முதன்மை மாநிலமாக உள்ளது? ஆன்சர் வந்து கர்நாடகம். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் வந்து செராம்பூர். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1812. இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை நிறுவப்பட்ட ஆண்டு 1867. டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை டேஷாம் ஆண்டு சாக்ஷி என்று அழைக்கப்பட்ட ஜாம்ஷெட்பூரில் தொடங்கப்பட்ட முதல் நவீன தொழிற்சாலையாகும். ஆன்சர் வந்து 1907. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதல்ல 1830இல் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ நிறுவனம் வந்து நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1911. இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம் IISCON எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம் VISL நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1923. சேலம் எஃகு ஆலை நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1982. சேலம் எஃகு ஆலையில் தயாரிக்கப்படும் உலோகம் எது? ஆன்சர் வந்து துருப்பிடிக்காத இரும்பு. இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழில் நிறுவனம் எது பார்த்தீங்கன்னா டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ். இந்தியாவில் அதிக மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்யும் நகரம் எது? ஆன்சர் வந்து பெங்களூரு. இந்தியாவினுடைய மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம் எது பார்த்தீங்கன்னா பெங்களூரு. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1881. நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 2011. 199.5 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட டேஷ் மாநிலம் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை மாநிலமாகும். ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் சராசரி மக்கள் அடர்த்தி பார்த்திங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 ஆகும்.
16.75 மில்லியன் மக்கள் தொகையுடன் முதலிடம் வகிக்கிற இந்திய யூனியன் பிரதேசம் எது பார்த்தீங்கன்னா புதுடில்லி. மக்கள் தொகையில் 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பாலின விகிதம். இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? ஆன்சர் வந்து NH 44. NH 44 வாரணாசியிலிருந்து கன்னியாகுமரி வரை டேஷ் கிலோமீட்டர் நீளத்தை கொண்டதாகும். ஆன்சர் வந்து 2369. இந்தியாவில் எந்த போக்குவரத்து அமைப்பு ஆசியாவில் மிகப்பெரியதும் உலக அளவில் இரண்டாவது பெரியதும் ஆகும்? ஆன்சர் வந்து ரயில் போக்குவரத்து. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1925. இந்தியாவில் எத்தனை பெருநகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படுகிறது? ஆன்சர் வந்து 8. இந்தியாவில் ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது பார்த்திங்கன்னா மேகாலயா. ரயில்களின் இயக்கம் மற்றும் மேலாண்மைக்காக இந்திய ரயில்வே துறை எத்தனை ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து 17. வடக்கு ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம் பார்த்திங்கன்னா புதுடில்லி. கிழக்கு ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம் வந்து எங்கு அமைந்துள்ளது பார்த்திங்கன்னா கொல்கத்தா. மத்திய ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம் எதுன்னு பார்த்திங்கன்னா மும்பை. மேற்கு ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம் அமைந்துள்ள நகரம் வந்து சென்னை. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம். கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை அமைந்துள்ள நகரம் எது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் எது பார்த்திங்கன்னா மும்பை. கீழ்கண்டவற்றுள் எவை மெல்லிய சுவராலான மீள்தன்மையற்ற குழாய்களாகும்? ஆன்சர் வந்து சிரைகள். டேஷ் இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கிறது. ஆன்சர் வந்து கரோனரி தமனி. மூவிதழ் வால்வு என்று அழைக்கப்படுவது எது? வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு. ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வு என்று அழைக்கப்படும் வால்வு எது? இடது ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு. இதய தசைகளுக்கு, அதாவது கார்டியக் தசைகள் இரத்தம் செல்லுதல் வந்து டேஷ் சுழற்சி எனப்படும். ஆன்சர் வந்து கரோனரி சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. மனித இதயம் டேஷ் வகையை சார்ந்தது. ஆன்சர் வந்து மயோஜெனிக். 1900 ஆண்டு இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார் பார்த்தீங்கன்னா காரல் லேண்ட்ஸ்டீனர். இரத்த குழாய்களுக்குள் இரத்தத்தை உந்தி தள்ளும் தசையாலான உறுப்பு எது பார்த்தீங்கன்னா இதயம். நரம்பு மண்டலத்தினுடைய துணை செல்களாக செயல்படுகின்ற செல் எது பார்த்தீங்கன்னா நியூரோகிலியா. நியூரான்களின் மிக நீளமான மெல்லிய செயல்படும் பகுதி பார்த்தீங்கன்னா நரம்பு நாரிழைகள். ஒவ்வொரு நியூரானும் டேஷ் நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை. ஆன்சர் வந்து 1000. மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து மெனிஞ்சைடிஸ். உள்ளார்ந்த உணர்வுகளான பசி, தாகம், தூக்கம், வியர்வை, பாலுறவு கிளர்ச்சி, கோபம், பயம், இரத்த அழுத்தம், உடலின் நீர் சமநிலை பேணுதல் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவது எது பார்த்தீங்கன்னா ஹைப்போதாலமஸ். கீழ்கண்டவற்றுள் எவை உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுத்துகிறது? ஆன்சர் வந்து ஹைப்போதாலமஸ். தலாமஸுக்கும் பின் மூளைக்கும் இடையில் அமைந்துள்ளது எது பார்த்தீங்கன்னா நடுமூளை. சிறுமூளை, பான்ஸ் முகுளம் ஆகிய மூன்று பகுதிகளை உள்ளடக்கிய மூளை எது பார்த்தீங்கன்னா பின் மூளை. மனித மூளை பார்த்தீங்கன்னா டேஷ் கொழுப்பாலானது 60%.
குடியரசு தின விழாவில் கீழ்கண்ட எந்த நிறுவனத்துக்கு தமிழக அரசின் விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து வெள்ளியங்கிரி உழவன் நிறுவனம். தற்போது மத்திய அரசு எத்தனை சீன செயலிகளுக்கு நிரந்தர தடை விதித்தது? ஆன்சர் வந்து 59. முறையாக பங்கேற்று சாதனை படைத்த பெண் விமானி யார்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. எந்த மாநில அரசு சிறை சுற்றுலா திட்டம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளது? ஆன்சர் வந்து மகாராஷ்டிரா. கீழ்கண்ட எந்த அமைச்சகம் பழைய வாகனங்களுக்கு பசுமை வரி விதிக்க முடிவு செய்துள்ளது? ஆன்சர் வந்து மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம். இந்திய பொருளாதாரம் நடப்பாண்டில் எத்தனை சதவீத வளர்ச்சியை காணும் என ஐநா அமைப்பு அறிவித்துள்ளது? ஆன்சர் வந்து 7.3%. அமெரிக்காவில் முதல் பெண் நிதி மந்திரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ஜானட் ஏலன். தேசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். இந்தியா குடியரசு தின விழா 2021 அணிவகுப்பில் முதல் முறையாக எந்த நாட்டு இராணுவம் வந்து பங்கேற்றது? ஆன்சர் வந்து வங்காளதேசம். இந்திய ஆப்பிரிக்கா வர்த்தக கவுன்சில் 2021 எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து சென்னை. இந்தியாவிலேயே முதல் முறையாக எந்த மாநிலத்தில் அலங்கார மீன் வளர்ப்பு முனையம் அமைய உள்ளது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு. அமெரிக்காவில் நடைபெற்ற குண்டு எறிதல் போட்டியில் உலக சாதனை படைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா ரியான் குரூசர். தற்போது ஐநா அமைப்பினுடைய உயர்நிலை சமூக பொருளாதார ஆலோசனை குழுவில் நியமிக்கப்பட்ட இந்தியர் யார் பார்த்தீங்கன்னா ஜெயதி கோஷ். தரையிலிருந்து வானில் உள்ள இலக்கை துல்லியமாக இடைமறித்து அழிக்கும் புதிய ரக ஆகாஷ் ஏவுகணை எங்கு பரிசோதிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஒடிசா. இந்தியாவில் இளம் வாக்காளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக தேசிய வாக்காளர் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜனவரி 25. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.